நம்மையும் இறைவாக்கு உரைக்க வைப்பார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்மையும் இறைவாக்கு உரைக்க வைப்பார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்கள் தம் ஆவியை அளிப்பது எத்தனை சிறப்பு. அப்ப இறைவாக்கினராய் மாற வேண்டும் என்று சொன்னால், கடவுளால் இறைவாக்கினராக மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் கடவுளுடைய அருளால் இறை வாக்கு உரைக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தாவி அருளப்பட வேண்டும். பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டவர்கள், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவர்கள், பரிசுத்தாவினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் இறைவாக்கினர்கள். அவர்கள் தான் இறைவாக்கு உரைக்க முடியும். எரேமியா 15ஆம் அதிகாரம் 19 வாசிக்கிறோம், பயனற்றவற்றை நீக்கி பயன் உள்ளவற்றை பேசினால் நீ என் வாயாய் இருப்பாய், நீ என்னுடைய இறைவாக்கினராக இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எல்லாவற்றும் மேலாக ஏசாயா 11ஆம் அதிகாரம் 1-2 வாசிப்பது போல தூய ஆவியின் வழியாக கொடைகளை பெற்று, கலாத்தியர் 5:22 பிரகாரம் ஆவிக்குரிய கனிகளை கொடுத்து, 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் வாசிப்பது போல அவர் வரங்களை பெற்று, பழைய மொழிபெயர்ப்பு திருப்பாடல் 129:4 வாசிப்பது போல வணக்கமுடன் அவருக்கு ஊழியம் செய்கின்ற பொழுது யோவான் 12:26 பிரகாரம் தந்தை கடவுள் நம்மை மகிமைப்படுத்துகிறார். அப்பொழுது நாம் அவர் பார்வையிலே அவர் சொன்னதை உரைக்கிற, இறைவன் உரைக்கிறதை உரைக்கிற சொல்லுகிற இறைவாக்கினராக கடவுள் உயர்த்துவார். அதற்கு வழி ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்கும் கடவுளுடைய வார்த்தை நமக்குள் இருக்கின்ற பொழுது நாம் இறைவாக்கராக ஆக்கப்பட்டு இறைவாக்கு உரைக்கக்கூடிய பிள்ளைகளாய் கடவுள் மாற்றுவார். இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டிய இன்னொரு காரியம், பரிசுத்தமாய் வாழ்ந்து பயன் உள்ளவற்றை பேசி பயனற்றவற்றை நீக்குவது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.